வணக்கம். Dina Kuyil செய்திகள். மீனவர்களுக்கு எதிராக தமிழக அரசு கொண்டு வந்துள்ள புதிய சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மீனவர்கள் வரும் ஜூலை ஐந்தாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த தீர்மானம். ராமேஸ்வரத்தில் அனைத்து விசைப்படகு மீனவர்கள் சங்க ஆலோசனை கூட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகம் அருகே உள்ள மீன்துறை மீன்பிடி டோக்கன் வழங்கும் அலுவலகம் முன்பாக நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்ட மீனவர் சங்க செயலாளர் சேசுராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழக அரசு கொண்டு வந்துள்ள ஒருவருக்கு ஒரு படகுக்கு மேல் இரண்டு படகுகள் இருந்தால் அவரது ஒரு படகுக்கு மட்டுமே அரசு மானிய விலை டீசல் வழங்கப்படும். அதேபோல் அறுபது வயதுக்கு கடந்த மீனவர்களுக்கு அரசு வழங்கும் மீனவர் சேமிப்பு மற்றும் நிவாரணம் உள்ளிட்ட அரசின் சலுகைகள் ரத்து போன்ற சட்டங்களுக்கு கண்டனம் தெரிவிப்பதுடன் சமீபத்தில் ராமேஸ்வரத்தில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றபோது நடுக்கடலில் மாரடைப்பால் மரணமடைந்த மீனவருக்கு நிவாரணம் வழங்க மறுப்பு மற்றும் திமுக மீனவர் மாநாட்டில் முதலமைச்சர் டீசல் மானியம் உயர்த்தி வழங்குவதாக கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. மீனவர்கள் பிடித்து வரும் இறால் மீன் நண்டுகளுக்கு உரிய விலை இல்லை. நிர்ணயம் அதற்கு நடவடிக்கை எடுக்க அரசு அதிகாரிகள் யாரும் முன்வரவில்லை. எனவே நாதியற்ற மீனவர்களாக வாழ்ந்து வரும் மீனவர்களை அழிக்கும் வகையில் கொண்டு வரப்பட்டுள்ள புதிய சட்டங்களை உடனடியாக நீக்கி மீனவர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி வரும் ஜூலை ஐந்தாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
போட்டு ஒரு ஓனருக்கு ரெண்டு ஓட்டு மூணு ஓட்டு இருக்குது. முன்னர் முன்னெச்சரிக்கையாவே நம்மகிட்ட ஒரு பேர் ஒரு ஓனர் பேர்ல இருந்ததுன்னா இழுத்துரும் சொல்றாங்க. ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தங்கிறத பண்ணி அரசுக்கு ஒரு போராட்டம் அறிவிச்சு இது பண்ணலாமான்னு ஏகமனா கேட்கிறாங்க. திங்கட்கிழமை எப்பா அனைத்து விஷயம் கட்டில ஒட்டு திங்கட்கிழமை போராட்டம் பண்ணுவோமான்னு கேட்கிறாங்க.
அனைத்து அனைத்து விசைப்படகும் கட்டில் விட்டா பண்ணுது.
என்ன யோசனை?
பண்ணுவோம், போராட்டம் பண்ணுவோம்.
ஆ?
பண்ணுவான்.
அறுபது நாட்கள் தடைகாலம் முடிஞ்சு மூணு நாள் தான் நாங்கள் மீன் பிடிக்க போயிருக்கோம். இந்த சூழ்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து ஒரு படகை சிறைப்பிடிச்சிருக்காங்க இலங்கை கடற்படை. ராமேஸ்வரத்துலேருந்து மூன்று படகு இரு இருபத்தி ரெண்டு மீனவர்களை சிறைப்பிடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே வந்து கடலில் கால் வைக்கிறதுக்கு அச்சப்பட்டு மீனவ தொழிலாளர்கள்லாம் பட்டினியும் பசியுமா கிடந்துக்கு இருக்கிற இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசாங்கம் புதுசு புதுசாக மீனவர்கள் அழிக்கிற நோக்கத்தோட பல சட்டங்களை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நபர் பெயரில் இரண்டு படகுகள் இருந்தால் ஒரு படகுக்கு வந்து அரசால் வழங்கப்படுற வரி விலக்கப்பட்ட டீசலை தரமாட்டோம், ஒரு நபருக்கு வந்து ஒரு போட்டுக்கு தான் கொடுப்போம்னு சொல்லி இன்னைக்கு புதுசாக ஒரு சட்டத்தை போட்டிருக்காங்க. அறுபது வயதை கடந்தவருக்கு வந்து அவருக்கு உண்டான அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த தடைகால நிவாரணத்தை நாங்கள் வழங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை போட்டிருக்காங்க. இதெல்லாம் உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது, கண்டனத்துக்குரியது. போன கடல் வந்து மீன் பிடிக்க போன ஒரு படகுல ஒரு மீனவர் வந்து இயற்கையை வந்து அட்டாக்கில் இறந்துருக்காரு. அப்போ அவருக்கு வந்து நல வாரியத்தில் இருந்து கொடுக்கக்கூடிய அந்த ரெண்டு லட்ச ரூபாய் இழப்பீடு தரமாட்டோம்னு சொல்கிறாங்க. அப்போ மீனவர்கள் வந்து பலாயிரம் கோடி ரூபாயை அந்நிய செலவாணி ஈட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் அரசாங்கம் நினைக்கிறது வந்து மீனவர்களை அழிக்கிற நோக்கத்தோட புதிய புதிய சட்டங்களை போட்டுக்கிருக்காங்க.
மீனவர் மாநாட்டில் அறிவிக்கப்பட்ட அந்த ஒரு மாதத்துக்கு நூறு லிட்டர், பத்து மாதத்துக்கு ஆயிரம் லிட்டர் வீதம் வழங்கினாங்க. மாநாடு முடிஞ்சு இன்னைக்கு ஒரு வருஷ காலம் ஆகுது. இன்னும் வந்து அவர் அறிவிச்சிட்டு போன அந்த டீசல் இன்னும் மீனவர்களுக்கு வழங்கலை. இப்படி மீனவர்களை அழிக்கிற நோக்கத்தோட வந்து இந்த அரசாங்கம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நீங்க பிடிக்கக்கூடிய இந்த இறால் மீன் நண்டுகளுக்கு வந்து உரிய விலை இல்லை. அதை கேட்கறதுக்கு வந்து எந்த அதிகாரியும் இல்லை, அரசியல்வாதிகளும் இல்லை. இன்னைக்கு நாதியற்ற மீனவனை நாங்கள் வாழ்ந்து இருக்கிற சூழ்நிலையில இப்படிப்பட்ட சட்டத்திட்டங்களை உடனடியாக வந்து நீக்கணும். இந்த மீனவர் வாழ்வாதாரத்தை இந்த அரசாங்கம் பாதுகாக்கணும்னு சொல்லி நாங்கள் சொல்றோம். இந்த சூழ்நிலையில இப்படிப்பட்ட சட்டங்களை எல்லாம் இயற்றுனதை கண்டிச்சு வருகிற வெள்ளிக்கிழமை ஒட்டுமொத்த மீனவ தொழிலாளர்களையும் படகு உரிமையாளர்களையும் ஒன்று கூட்டி டோக்கன் அலுவலகம் முன்பாக வருகிற வெள்ளிக்கிழமை கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறதா வந்து நாங்கள் இன்னைக்கு தீர்மானம் எடுத்திருக்கோம்.